ஜனநாயகன் படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்க உயர் நீதி மன்றம் தீர்ப்பு வாங்கிச்சீங்கதா எல்லாரும் எதிர்த்து போராறாங்க ஒரு அரசியல் தலைவரா இருப்பதனால தொடர்ந்து அவருக்கு நேர்காணல் கொடுக்கப்படுதா ஒரு குற்றச்சாட்ட இருக்கு நீங்களா நினைச்சிங்கிறது அப்படி அவங்க அவங்க வேலைய பாத்துட்டாங்க சென்சார் போர்டு இப்போதான் ஒரு படத்தை நிறுத்துறாங்களா எவ்வளவு படத்தை 내த்துறிருக்காங்க ஆர்சி ஆர்சி அப்படி தொடர்ச்சியாக தக் லைஃப்க்கு வந்து பாத்தீங்களா தக் லைஃப் நடந்துச்சல அதுக்கு முன்னாடி அவர் நடித்த படத்துக்கு வந்து ஜெயலலிதா தாம் அம்மா பார்க்க போனார்ல கை கட்டி நின்னாரு ரோட்ல அப்போ வந்து அதுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தாரு அப்போ இதெல்லாம் நடக்கிறது வந்து இட்ஸ் நாட் பொலிட்டிக்கல் எவ்ரி திங் யூ டேக் இட் அஸ் பொலிட்டிக்கல் ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கணும் சென்சார் போர்டு வைஷூட் இன்ட் இன்டர்ஃபியர் வந்த அடிப்படி அந்த படத்தில் வந்து கட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது ஏதோ சரியா இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க இட்ஸ் ஃப்ரீ திங் பீப்புள் ஆர் ஃப்ரம் தி இண்டஸ்ட்ரி அவர் ரெப்ரஸண்டேஷன் போய் உட்காராங்க அந்த அரசியல்வாதி போய் மேலே உட்காரல ஃபியூ மெம்பர்ஸ் ஃப்ரம் தி இண்டஸ்ட்ரி வித் த்ரூ அவுட் த கண்ட்ரி அவங்க உட்காறாங்க அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும் எனக்கும் இருக்குது ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் ரிலீஸ் ஆகணும் ஆனால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம் அதனால் எல்லாத்துக்குமே இது வரலைன்னா அது காரணம் வந்து அரசுன்னு சொல்கிறதோ இதெல்லாம் ஐ டோன்ட் திங் இட் இஸ் ரைட் வே டு அப்ரோ எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டு என்னென்னா தனிக்கைத்துறை அமலாக்கத்துறை இது எல்லாத்தையும் வந்து அரசியல் அது எதிர்க்கட்சியே நீங்களே சொல்லிட்டீங்களா அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் இல்லை வேலை இல்லை அவங்களுக்கு எதை அரசியலாக்கணும் எதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும் மக்களுக்கு வந்து என்ன இருக்குது உண்ண உணவு உடுக்க கூட இருக்க இடம் வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்குது பேசிகிட்டே இருக்கலாம் இதெல்லாம் வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணலாம் இடம் தான் டாக் அபவுட் நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக சினிமாத்தை பற்றி பேசுகிறது தான் மக்களுக்கு முக்கியமாக அவங்களுக்குலாம் தெரியும் இந்த விவகாரத்தில் இருக்கிற காங்கிரஸ் கூட இதை ரொம்ப முன்னெடுப்பது ஆமாம் அவங்க கூட்டத்தில் இருக்கும் போது அவங்களுக்கு அது வந்து சொல்லி அவனை கட்டாயம் அவங்களுக்கு

பராசக்திக்கும் இல்லை நான் வந்து தமிழ் சினிமாங்க எடுக்க நான் பார்க்கல தொடர்ந்து போன வருஷம் வந்து எல்லா படமும் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்போ வந்து சென்சார் போர்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறனால உங்கள் படத்தை அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம் அங்கேயும் வந்து டியூட் படத்தில் பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன இல்லையா அந்த டியூட் படம் எடுத்து மைத்திரி ப்ரொடக்ஷன் புஷ்பா ஒன் புஷ்பா டூ எடுத்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் பிரதீப் பிரதீப் நடித்த படம் அதை நிறுத்தலையே அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு தான் பார்த்தா ஆனர்கில்லிங் இஸ் ராங் அப்படின்றது என் மூலமாக சொன்னாங்க இல்லையா சாதி குலிகள் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க நல்ல கருத்தை சொல்லி இருக்காங்க சோ எதை செஞ்சு